வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Sometimes நம்ம லைஃப்பில் ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு பல தடவை பேசியிருக்கேன். இந்தியாவோட பெரிய ப்ராப்ளமே ஃபீமேல் பார்ட்டிசிபேஷன் இன் லேபர் ஃபோர்ஸ்னு சொல்லியிருக்கேன். நம்ம இனஃப் லேடிஸை ஒர்க் பண்ண விட்றதில்ல, ஒர்க் பண்ண விட்டாலும் அவங்க கல்யாணத்தை ஆனோன்னா ரிசைன் பண்ணிடுறாங்கன்னு. அதனால் இந்த லேடிஸ் ஃபைட் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி லைஃப்பில் சக்சீட் ஆகிற ஸ்டோரிஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் அது மாதிரி ஒரு ஸ்டோரியை எடுத்து இன்றைக்கி பேசலான்னு நினச்சேன். நீங்கள் இது மாதிரி ஸ்டோரிஸ் கேட்டிங்கன்னா உங்களதில் யாராவது ஒரு பொண்ணு இதை வந்து கேட்டு இல்லை நீங்கள் அதை சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி இன்ஸ்பயர் ஆகி அவங்க லைஃப் மாற்றலாம்னு. இந்த பொண்ணு பேர் கனிகா தெக்ரிவால்னு பேர். பேர்லேருந்தே சொல்கிறீங்க, இது ஒரு ட்ரெடிஷ்னல் மார்வாடி ஃபேமிலின்னு. ஜூன் 1990 பிறந்தவங்க. அப்போனா இன்றைக்கி அவங்களுக்கு 34 வயசு. அவங்க வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மார்வாடி ஃபேமிலியில் பிறந்து வளர்ந்தவங்க. வேறு பிஸ்னஸ் வந்து ரொம்ப காமன். பட் உமனுக்கு ஆண்டர்ப்ரினர்ஷிப்புங்கிறதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் வந்தால் கல்யாணத்தை பண்ணி வீட்டோட உட்காத்திடுவாங்க. இந்த பொண்ணு வந்து லாரன்ஸ் பப்ளிக் ஸ்கூல் ஊட்டியில் படித்தாங்க. போபாலில் வந்து ஹையர் செகண்டரி எஜுகேஷன் படித்தாங்க. அதுக்கப்புறம் செக்கை ஃபில் பண்ணுறது, பேங்க்குக்கு போகிறது, ஃபைனான்ஸ் டிஸ்கஷன்ஸ் அவங்க அப்பாவோட பண்ண ஆரம்பித்தாங்க. எக்கனாமிக்ஸ் படித்தாங்க பேசிக்லி. அதுக்கப்புறம் விஸ்காமில் ஒரு டிப்ளமா படித்தாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பெரிய பணக்கார வீட்டு பசங்கனால பொண்ணுனால லண்டனில் போய் MBA படித்தாங்க கவென்ட்ரி யூனிவர்சிட்டியில். அங்கே ஏரோஸ்போர்ட்ஸ் ரிசோர்ஸஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியில் கொஞ்ச நாள் வேலைக்கு இருந்தாங்க பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில். இவங்க வந்து இந்தியாவில் சார்ட்டர் மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறதுக்காக அவங்களோட ரிசர்ச் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் போட்டாங்க. அந்த பிஸ்னஸ் பிளான் அந்த கம்பெனி அபேண்டன் பண்ணிடுச்சு. அவங்க அந்த பிளானை பண்ணலை. இப்போ தான் லைஃப்பில் ஒரு ட்ராஜிக் ட்விஸ்ட் இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் டிடெக்ட் பண்ணுறாங்க. ஹாட்கின்ஸ் லிம்போமியா அப்படிங்கிற ஒரு டிசீஸு. இது வந்து லிம்புக்கு வர கேன்சர். இதை வந்து லிம்ப் சிஸ்டம் அட்டாக் பண்ணும். ஸ்டேஜ் 2ல் கண்டுபிடிச்சாங்க.
அவங்க வந்து அது ட்ரீட்மெண்ட் போட்டு ரிசைலியண்ட்டாக இருந்து ஒரு கேன்சர் சர்வைவராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இதெல்லாம் இருந்து ஃபைட் பண்ணி அவங்க வந்து கேன்சர்லேருந்து மீறி வெளில வந்து ஃபைட் பண்ணி வெளில வராங்க. நார்மலாகவே இது மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் சொசைட்டியில் வந்து லேடிஸை வெளில போகவே விட மாட்டாங்க. இந்த பொண்ணை வெளில போய் படிக்க விட்டாங்க. பாம்பேயில் டிப்ளமா பண்ண சொன்னாங்க, ஊட்டியில் படிக்க வச்சாங்க, லண்டனில் போய் MBA படிக்க விட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு அங்கே வேலை பண்ண விட்டாங்க. பட் இந்த கேன்சர்லாம் வந்த உடனே போருன்னு சொல்லி வீட்டோடு நிறுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. அவள் ஆனால் வீட்டில் வந்து ஒரு சண்டையை போட்டுட்டு ஹெல்த்து சேஃப்டியில் நான் பார்த்துக்கிறேன், நான் தனியாக போய் டெல்லியில் இருக்கேன்னு சொல்லி இந்த பொண்ணு 25 வயசில் வந்து அவங்க டெல்லிக்கு போயிட்டாங்க. அது வந்து ஒரு 6000 ரூபா போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பிஸ்னஸ் வந்து என்னென்னா ஜெட் செட் கோ அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க லண்டனில் இதே மாதிரி கம்பெனி பண்ணுறதுனால இவங்க வந்து இவங்களுக்கு 24 வயசு இருக்கிறச்ச ஜெட் செட் கோ அப்படிங்கிற கம்பெனியோட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியோட இனிஷியலாக போஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி வந்து அதை சப்போர்ட் பண்ணிட்டு இந்த ஜெட் செட் கோங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் ப்ரைவேட் பிளெயின் வச்சுருக்காங்களோ அதை அவங்களுக்கு மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ரைவேட் பிளெயின்ஸ் நிறைய பேர் எல்லோரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, முக்கால்வாசி நேரம் சும்மா இருக்கும். அதை ரெண்ட்டுக்கு எடுப்பாங்க. கார்ப்பரேட்ஸு யாருக்கு அர்ஜென்ட்டாக ஃப்ளைட்டு தேவைப்படுதோ அவங்களுக்கு இதை ரெண்ட் பண்ணுவாங்க. பேசிக்லி ஊபர் பண்ணுற வேலையை பண்ணுவாங்க. இது ஊபர் ஆஃப் the ஸ்கைஸ்ன்னு சொல்லுவாங்க. 10 பேர்கிட்ட பிளெயின் இருக்கும். பணக்காரங்க நிறைய பேர் இந்தியாவில் பிளெயின் வச்சுருப்பாங்க. நிறைய கார்ப்பரேட்டில் பிளெயின் இருக்கும். அந்த பிளெயின் என்னென்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு முன்னாடியே தெரியும். நார்மலாக பிளெயினை மெயின்டைன் பண்ணுறது லீஸ் ரெண்ட்டு, காஸ்ட்டு, இதெல்லாமே பைலட் மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஹையாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா வாடகை கூடலான்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இது காரை சும்மா விற்கிற மாதிரி கிடையாது. ஸோ இந்த பிளெயினை வாடகை கூடுறதுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் பிளெயின்ஸ் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி யார் இந்த பிளெயினை வாடகைக்கு வாங்க போகிறாங்களோ அவங்களையும் இவங்க வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருந்தாங்க. இது ரெண்டுத்தையும் உங்களோட வேலை மேட்ச் பண்ணுறது தான். பேசிக்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 80 பிளெயினோட ஃப்ளீட்டை மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஏர்க்ராஃப்ட் மெயின்டெனன்ஸை கூட அவங்க பண்ணுறாங்க. இப்போ என்கிட்ட ஒரு பிளெயின் இருக்குன்னா நான் அதுக்கு இன்ஜினியர் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணணும். நான் இவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னா இவங்க எனக்காக மெயின்டைன் பண்ணி எல்லாம் பண்ணிப்பாங்க. பைலட்ஸ்க்கு காஸ்ட் ரிக்கவர் ஆகிடும். இது பார்த்துக்கு ரெகுலராக ரவுண்டில் ஓடிட்டே இருக்கும். இதுதான் பிஸ்னஸ் ஐடியா. வீட்டில் சும்மா இருக்கிற பிளெயினை வாடகை கொடுறது தான். இந்த சார்ஜை என்ன பண்ணுவாங்க, 5 to 30% of the சார்ஜஸை இதை வாங்கிப்பாங்க.
அப்புறம் இந்த அவசரமாக ஷட்டில், அதாவது இப்போ நான் வந்து அவசரமாக பெங்களூர் போகணுன்னு வைங்க, மெட்ராஸ்லேருந்து எனக்கு இந்த எந்த டைமில் ஃப்ளைட் இருக்குன்னு அந்த டைமில் தான் புக் பண்ணணும். ஆனால் இவங்கள்ட்ட போனால் ஷட்டில் ஃப்ளைட்டில் இவங்க கொண்டு போய் நாங்கள் இறக்கிடுவாங்க. ஸோ நான் டிசைட் பண்ணுற டைமில் என்னால் போக முடியும். அது வந்து பெரிய கார்ப்பரேட்ஸுகளுக்கு தேவை, எங்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லை. இதுக்கு நார்மலாக வந்து இது பேர் ஷட்டில் சர்வீசஸ்னு பேர். ஆன் டிமாண்டு நான் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து அவங்க பார்ப்பாங்க, மெட்ராஸில் யார்கிட்ட ஃப்ரீயாக இருக்குது, நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்னை பெங்களூரில் விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நான் பெங்களூர்லேருந்து ரெகுலர் ஃப்ளைட்டில் திரும்பி வரலாம், இல்லாட்டா இதே ஃப்ளைட்டில் திரும்பி வரலாம், அங்கேருந்து வேறு எங்கேயோ பிளெயின் போயிடும். ஸோ இது மாதிரி மேனேஜ் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. ஸோ இது வந்து மெட்ராஸ் பெங்களூர் ரூட்டில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் பாம்பே பெங்களூர், பாம்பே டெல்லியிலலாம் இது பயங்கரமாக டிமாண்டில் இருக்கும். At a drop of a hat நான் டிசைட் பண்ணி வரணும்னா இது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சீட் புக்கிங்ஸு இதெல்லாம் பண்ணி இதில் சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு என்ன ஆகிடுச்சுன்னா, இதில் பெரிய பெரிய சர்ட் பேக்லாம் வரும். நீங்கள் வந்து கிளைண்ட்டை கமிட் பண்ணுறீங்க, இன்றைக்கி பிளெயின் இருக்குன்னு. கடைசி நிமிஷத்தை பிளெயின் ஓனர் இல்லை நானே என் பிளெயின் எடுத்துகிட்டு போகணும், இன்றைக்கி நான் பிளெயின் தர முடியாதுன்றுவாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஆல்ரெடி கமிட் பண்ணி ஒரு கிளைண்ட்டை காசு வாங்கியிருப்பீங்க. இங்கே கிளைண்ட்டும் பெரிய ஆள், பிளெயினை ஓன் பண்ணுறவனும் பெரிய ஆள், ரெண்டு பேர் ஈகோவையும் நீங்கள் மேனேஜ் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ பிளெயின் ஓனரை மறைச்சிங்கன்னா அடுத்த வாட்டி அவன் பிளெயினே தர மாட்டான். அவனுக்கு பிளெயின் வாடகைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. இந்த கிளைண்ட்டை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணலைன்னா அடுத்த வாட்டி கிளைண்ட்டு வரலைன்னா கிளைண்ட்டு ஓடி போயிடுவான். ஸோ இது ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணுறது ஒரு பெரிய ஹேர்டில். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணான்னு ஒரு அளவுக்கு மேலே ஃபண்டிங் சார்ஜஸ் ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கம்பெனியோட ஒரு போர்ஷனை வந்து புனித் டால்மியா, டால்மியா சிமெண்ட்ஸோட ஓனரும் யுவராஜ் சிங்கையும் பார்ட்னராக கொண்டு வந்தாங்க 2015. அதுலேருந்து கம்பெனி ஓடிட்டே இருக்குது. ஹைதராபேட்டில் ஒரு ஜெட் மார்க்கெட்டை, மெயின் மார்க்கெட்டே டெவலப் பண்ணிட்டாங்க அவங்க. கஸ்டமருக்கு வந்து நிறைய convenience, pickup, drop, private charters, waiting time reduce பண்ணுறது. அதாவது பிளெயின் லேட் ஆகும், லேட் ஆஃப் ஆகிறது வேண்டாம், நீங்கள் 30 மினிட்ஸ் முன்னாடி மட்டும் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா போதும். 15லேருந்து 40,000 ரூபாய்க்கு ஷட்டில் சர்வீஸ் கொடுக்கறது, இது மாதிரிலாம் எல்லோரும் பிளானெல்லாம் போட்டாங்க. ஸோ பேசிக்லி ஜெட் செட் கோங்கிறது ஒரு online market place for private jets and helicopters. இப்போ இந்த எலெக்ஷன் டைம் போது ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இந்த 23-24 இந்த அம்மா 350 crores turn over பண்ணிட்டாங்க.
இதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு பர்சீவரன்ஸ் உங்களுக்கு இருந்து ஒரு இனோவேட்டிவ் ஐடியா இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில் உங்களால் தாண்டி வர முடியும். உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை வரணும். என்னால் முடியும்னு உங்களுக்கே நம்பிக்கை வரணும். உங்களுக்கே வந்து இனோவேட் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கணும். அண்ட் என்ன விடாமுயற்சிங்கிறது உடும்பு புடி பிடிச்சி ஒரு ஐடியா கிடச்சிதுன்னா விடாமுயற்சி இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸை ரீச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் லேடிஸ்னால் இலக்கணம் கிடையாது. அவங்க வேலை பண்ணக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காத்தி வைக்காதீங்க. கணிக்கா லைஃப்லேருந்து கற்றுக்கங்க. இது வந்து லேடிஸுங்கிறது, படித்த லேடிஸுங்கிறது ஒரு பெரிய அசெட்டு. நம்ம தான் யூஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.